வணக்கம். ஜனவரி மாதம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. அப்புறம் உத்தரட்டாதியும் வருது மத்தியானத்துக்கு மேலே. இன்னைக்கு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத இப்போ சொல்ல இருக்கிறோம். இப்போ பார்க்கலாம் ராசி பலன். மேஷராசிக்கார நேயர்களை, கர்வம், திமிரான பேச்சு, அலட்டல், ஆணவம் எல்லாம் அதிகமாக இருக்கிறது. அது உங்களுக்கு தெரியாது, மற்றவங்களுக்கு தெரியும். அதுதான் பிரச்சனை. உங்கள் முகத்தில் இருக்கிற கருப்பு உங்களுக்கு தெரியாதுல்ல, கண்ணாடி இருக்கணும்ல தெரியறதுக்கு. எனவே நிதானம் முக்கியம், வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 7, தெற்கு வெள்ளை. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகருக்கு தீபம் போடுறது நல்லது. பரணிக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் தலைவர் சுக்கிரன். மனசுக்குள்ள சில மந்திரங்களை அப்பப்ப சொல்லுங்க சங்கடமா இருக்கிறப்ப. ஓம் ஓம் ரங்கநாதரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகி ராம்சுரத் குமாரே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற ரமணர் புத்தகம் படிச்சு பாருங்க. விகடன் பிரசனம் வெளியிட்டு இருக்கிறது, நல்லா இருக்கும். ஏழைகளுக்கும் காக்கைக்கும் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு உதவி செய்யுங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. ரிஷபராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. வீண் செலவு, வீண் அலட்டல், தேவையற்ற பதட்டம், ஏமாந்து போறது பண விஷயத்துல, இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு அதிகம். எனவே வழிபாடு முக்கியம், நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. அனுகூலமான எண் 2, வடக்கு பச்சை. மனசுக்குள்ள சில மந்திரங்களை அப்பப்ப சொல்லுங்க சங்கடமா இருக்கிறப்ப. ஓம் ஓம் ரங்கநாதரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகி ராம்சுரத் குமாரே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற ரமணர் புத்தகம் படிச்சு பாருங்க. விகடன் பிரசனம் வெளியிட்டு இருக்கிறது, நல்லா இருக்கும். ஏழைகளுக்கும் காக்கைக்கும் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு உதவி செய்யுங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. மிதுன ராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாள். வீண் பேச்சில்லை, வீண் கவலை இல்லை, நிதானம், பொறுமை, வெற்றி, உயர்வு, சந்தோஷம். கலக்குறீங்க. நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். ஆமா, சுக்கிரனும் பல உதவிகளை உங்களுக்கு செய்கிறார். எனவே நல்லா இருக்கு. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களை, ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும். ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லணும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போனில் இலவசமாக கிடைக்குது, படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காசு பணம் கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி.
கடகராசிக்கார நேயர்களை 12 மணி வரைக்கும், பகல் 12 மணி வரைக்கும் முக்கிய முடிவு வேண்டாம். சந்திராஷ்டமத்தோட பாதிப்பிற்கு அசைவ உணவு வேண்டாம். பண விஷயத்துல நிதானம், வழக்கமான வேலைகள் மட்டும். அனுகூலமான எண், திசை நிறம் பகல் 12 மணி வரைக்கும் இல்லை. பகல் 12 மணியிலிருந்து சூப்பர். உங்க பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். சந்தோஷம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, வெள்ளை பச்சை. சுக்கிரன் கொஞ்சம் உதவியாக இல்லை, வழிபாடு பண்ணணும் சொல்றோம். ராசிக்கார நேயர்களை ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேல. விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும். ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லணும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போன்ல இலவசமாக கிடைக்குது, படிச்சு பார்க்கணும். ஏழைகளுக்கு காசு பணம் கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. சிம்மராசிக்கார நேயர்களை எங்களை கேட்டா இன்னைக்கு நாள் காலையிலிருந்தே உங்களுக்கு சந்திராஷ்டமத்தோட பாதிப்பு ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஆமா, முக்கிய முடிவு வேண்டாம், வழக்கமான வேலைகள் மட்டும். கரெக்டாக எத்தனை மணின்னு சொல்ல முடியுமா சார்? ரிஸ்க் எடுக்க வேண்டாம் சார். யாருக்கு சந்திராஷ்டமம்? மகம், பூரம், உத்தரம் 1, 3 பேருக்கும் மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. ஜாக்கிரதை, பண விஷயத்துல நிதானம். நல்லது கெட்டதா தெரியும், கெட்டது நல்லதா தெரியும். அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை. ரிஸ்க் எடுக்க வேண்டாம். மனசுக்குள்ள சில மந்திரங்களை அப்பப்ப சொல்லுங்க சங்கடமா இருக்கிறப்ப. ஓம் ஓம் ரங்கநாதரே போற்றி, ராமானுஜரே போற்றி, ரமணரே போற்றி, யோகி ராம் சுரத் குமாரே போற்றி. பாலகுமாரன் எழுதியிருக்கிற ரமணர் புத்தகம் படிச்சு பாருங்க. விகடன் பிரசுரம் வெளியிட்டு இருக்கிறது, நல்லா இருக்கும். ஏழைகளுக்கும் காக்கைக்கும் சிக்கனம் பார்க்காம குலதெய்வத்தை நினைச்சு உதவி செய்யுங்க. எல்லாம் பண்ணீங்கன்னா கெட்டது நடக்காது, தோல்வி வராது. கன்னிராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள். நல்ல பேச்சு சாமர்த்தியம், நிதானம், பொறுமை, எல்லாரையும் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி கலகுறீங்க. வெற்றி அதிகம். உங்களோட பிறவி பலம் அது நல்லா வெளிப்படுது. கிரக நிலைகள் நல்லா இருந்தால் தான் நல்ல குணமே ஜெயிக்கும். ஆமாம். அனுகூலமான எண் 7, 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களை ஏகப்பட்ட திருஷ்டி இருக்கு உங்க மேலே. விநாயகருக்கு தீபம் போட்டு தான் தீரணும். ஓம் கருடனே போற்றி, அருணனே போற்றி, வருணனே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லணும். ஜெயமோகன் எழுதியிருக்கிற வெண்முரசு செல்போனில் இலவசமாக கிடைக்குது, படித்து பார்க்கணும். ஏழைகளுக்கு காசு பணம் கொடுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற வைத்தறிச்சல் இல்லாமற் போகும், உறுதி. துலா ராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள். கலக்கிறீங்க. பாத்திரம் அறிந்து பிச்சை இடு அப்படிம்பாங்க. அதாவது உதவி யாருக்கு செய்யணுங்கிறத யோசிச்சு பண்ணு, கரெக்டாக பண்ணுறீங்க. நன்றியோடு இருக்காங்க. எதிரிகள் கூட உதவி செய்கிறாங்க. வீண் செலவில்லை, மனசு திடமாக இருக்கு. நல்ல நாள், சந்தோஷம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, வெள்ளை சிவப்பு. சுக்கிர பகவானும் உங்களுக்கு ஏகப்பட்ட உதவிகளை செய்கிறார். நல்லது.
விருச்சிக ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. ரொம்ப ரொம்ப நல்ல நாளாக இல்லை. அனுகூலமான எண் 7, தெற்கு பச்சை. பரிகாரம் பண்ணிக்கிட்டா, ஏன்னா அவசரம், பதட்டம் எல்லாம் அதிகம். நிதானம். மனசுக்குள்ள சில மந்திரங்களை அப்பப்போ சொல்லுங்க, டானிக் மாதிரி இருக்கும் அது. அனுபவத்தில் பார்ப்பீங்க அதை. ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி, உலூபியே போற்றி, உலூபியே போற்றி, உருமியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணி பாருங்க. வெற்றி வருதோ இல்லையோ, தோல்வி தடுக்கப்படும், கெட்டது தடுக்கப்படும், உறுதி. அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஆமா, நிச்சயமா. தனுசு ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக இருக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், சந்தோஷம், கலக்குறீங்க. அப்புறம் என்ன? பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க விநாயகருக்கு தீபம் போடணும். ஏன்? பூராடத்துக்கும் வெள்ளிக்கிழமைக்கும் தலைவர் சுக்கிரன். இன்னைக்கு உங்களுக்கு சூப்பர். அனுகூலமான எண் 7 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ஏகப்பட்ட திருஷ்டியும் பொறாமையும் உங்க மேல இருக்கு. என்னங்க பண்றது? விநாயகருக்கு தீபம் போடுறது அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட பலனை. சாதாரணமாக நினைக்க வேண்டாம். கோயிலில் போய் விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் பார்கவீஸ்வரரே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. நல்ல புத்தகம் ஒன்று படிச்சு பாருங்க. சுந்தரகாண்டம், ஆசா ஞான சம்பந்தன் விளக்க உரை எழுதிய புத்தகம், கோவை கம்பன் கழகம் வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படிச்சு பாருங்க. சுந்தரகாண்டம் படிச்சீங்கன்னா உங்களுடைய மனசுல ஏற்படுகிற எண்ண ஓட்டங்களில் நல்ல மாற்றம் வரும். அனுபவத்தில் அதை பார்ப்பீங்க. இதையெல்லாம் செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். மகர ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. வீம்பு, திமிர், கர்வம், பேச்சில் பணிவு இல்லை. ஆனால் உங்களுக்கு அது தெரியாது. உங்களுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். அதுதாங்க வாழ்க்கையில் ஏற்படுகிற சிக்கலே. ஆமாம், நமக்கு எல்லாம் நல்லதாக தான் தெரியும், மற்றவங்களுக்கு தான் அது தப்பாக தெரியும். இப்போ பிரச்சனை அதுதான். அப்போ நமக்கே அது சரியா தப்பான்னு தெரியறதுக்கு புத்தி நல்லா வேலை செய்யணும், கிரக நிலைகள் நல்லா இருக்கணும். அப்படி இல்லை உங்களுக்கு இப்போ. அதனால பிரார்த்தனை முக்கியம். அனுகூலமான எண் 2, தெற்கு சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்களை அப்பப்போ சொல்லுங்க. டானிக் மாதிரி இருக்கும் அது. அனுபவத்தில் பார்ப்பீங்க அதை. ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி, உலூபியே போற்றி, உலூபியே போற்றி, உருமியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணி பாருங்க. வெற்றி வருதோ இல்லையோ, தோல்வி தடுக்கப்படும், கெட்டது தடுக்கப்படும், உறுதி. அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஆமா, நிச்சயமா.
கும்பராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம் அதிகமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லது. அனுகூலமான எண் 2 3, தெற்கு மேற்கு, சிவப்பு வெள்ளை. ஏகப்பட்ட திருஷ்டியும் பொறாமையும் உங்கள் மேலே இருக்குது. என்னங்க பண்ணுறது? விநாயகருக்கு தீபம் போடுறது அனுபவத்தில் பார்ப்பீங்க அதனோட பலனை. சாதாரணமாக நினைக்க வேண்டாம். கோயிலில் போய் விநாயகருக்கு தீபம் போடுங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் பார்கவீஸ்வரரே போற்றி, பரசுராமனே போற்றி, பலராமனே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கும் காக்கைக்கும் பசியாத்துங்க. நல்ல புத்தகம் ஒன்று படிச்சு பாருங்க. சுந்தரகாண்டம், ஆசா ஞான சம்பந்தன் விளக்க உரை எழுதிய புத்தகம், கோவை கம்பன் கழகம் வெளியிட்டிருக்கிறது. வாங்கி படிச்சு பாருங்க. சுந்தரகாண்டம் படிச்சீங்கன்னா உங்களுடைய மனசுல ஏற்படுகிற எண்ண ஓட்டங்களில் நல்ல மாற்றம் வரும். அனுபவத்தில் அதை பார்ப்பீங்க. இதையெல்லாம் செய்யுங்கள், நலம் பெறுவீர்கள். மீனராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். நிதானம், பொறுமை, கவனம். நல்ல நாளாக இல்லை. தேவையற்ற கோபம் இருக்கிறது. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 1, தெற்கு, சிவப்பு. மனசுக்குள்ள சில மந்திரங்களை அப்பப்ப சொல்லுங்க. டானிக் மாதிரி இருக்கும் அது. அனுபவத்தில் பார்ப்பீங்க அதை. ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, ஊர்ஜஸ்வதியே போற்றி, உலூபியே போற்றி, உலூபியே போற்றி, உருமியே போற்றி. இந்த மந்திரங்களை சொல்லுங்க. பா ராகவன் எழுதியிருக்கிற பொலிக பொலிக புத்தகம் படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பசியாத்துங்க, காக்கைக்கு பசியாத்துங்க, குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. சிக்கனம் சிரமம் பார்க்காதீங்க. இதெல்லாம் பண்ணி பாருங்க. வெற்றி வருதோ இல்லையோ, தோல்வி தடுக்கப்படும், கெட்டது தடுக்கப்படும், உறுதி. அனுபவத்தில் பார்ப்பீங்க. ஆமா, நிச்சயமா. நேயர்களே, இந்த தை மாதம் பெரும்பாலான நாட்கள் சுக்கிர பகவான் மகரத்திலே இருக்கிறார். சந்திரன் 2.5 நாள் முதல் 3 நாளைக்கு ஒரு முறை ராசி மாறுகிறார். ஒரு நாளைக்கு ஒரு முறை நட்சத்திரம் மாறுகிறார். இதையெல்லாம் அனுசரித்துத்தான் நாங்கள் சொல்லி இருக்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.